கும்ப லக்னம் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கும்ப லக்னத்தில் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்கள் உங்களுக்கு இந்த வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியில் சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்திலும், ராகு பகவான் உங்களுடைய ஜென்மத்திலும், கேது பகவான் 7ஆம் இடத்திலும், குரு பகவான் 5ஆம் இடத்திலும் இருந்து பயணிக்க உள்ளார்கள். இது வருடாந்திர கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும். இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த 2025 4 வருடாந்திர கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க இருந்தாலும், இந்த கும்பராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க தயாராக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஜென்மத்தில் ராகு வந்தால் படாத பாடு படுத்தி எடுப்பார். 7ல் கேது இருந்தால் அதை விட பிரச்சனை பண்ணுவார். 2ல் சனி இருந்தால் என்ன நடக்குமோ, 5ல் குரு பகவான் இருக்கிறது கேட்கறதுக்கு நல்லா இருக்குது இப்படின்னு சொல்லி உங்களுக்கு நினைக்க தோணும். ஆனால் பொதுவாகவே கும்பராசி நண்பர்கள், கும்ப லக்னத்தில் பிறந்த நீங்கள் கடவுள் ஒருத்தர் தான் நமக்கு துணை, மற்ற யாரும் நமக்கு துணை இல்லை அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே அதிகமாக பற்றும் பாசமும் உள்ள நண்பர்கள் நீங்கள். இறைபக்தி ரொம்ப மிகுதியாகவே இருக்கும். எது நடந்தாலும் கடவுள் செயலால் தான் நடந்துச்சு, எது நடந்தாலும் இறைவனோட செயலால் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எதற்கெடுத்தாலும் கடவுளை முன்னிறுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். காலச்சக்கரத்துக்கு 11வது வீடு கும்பம். இந்த கும்பத்துக்குள் என்ன ரகசியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த கும்பலக்கணம் கும்ப ராசியில் பிறந்தவருடைய மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத இறைவன் ஒருத்தரால் தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர மனிதர்கள் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது அது அவங்களுக்கு மட்டுமே தெரியும். இப்படிப்பட்ட ரகசியத்துக்குள் என்ன இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த 11ஆம் இடம். ஆக மனிதனுடைய வாழ்நாளில் இந்த 11ஆம் இடம்தான் லாப நஷ்டங்களை சொல்லக்கூடிய இடம், நம்மளுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். ஆக அப்பேற்பட்ட ராசி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த கிரகங்கள் எந்த மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கும்பராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் ஜென்மராகு 7ல் கேது, 2ல் சனி அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவனுடைய வீட்டில் இருக்கிறார். இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
குரு ஒரு மிகப்பெரிய சுபகிரகம். இந்த குரு பகவானுடைய வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அது சுபத்துவம் பெறும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டுத்தான் ஆக வேண்டும். இதற்கப்புறம் ஜென்மத்தில் ராகு வருகிறாரே, என்னையா பிரச்சனை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பயம் இருந்தாலும் கும்பராசியில் பிறந்த எல்லோருமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சில நாமயோகத்துக்காரவங்களுக்கு அதிபயங்கரமான நன்மைகள் உண்டு. இந்த ஜென்மத்தில் ராகு இருக்கிறது, 7ல் கேது இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் சில நாமயோகத்துக்காரவங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அந்த நாமயோகத்துக்காரவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சுப பலன்கள் அப்படிங்கிறது, ஒரு ஜாக்பாட் வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் வாழ்க்கையில் கிடைக்கும். அதன் அடிப்படையில் அவங்க வாழ்க்கையிலுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது சிறப்பான உயர்நிலைக்கு போகும். அதனால் நிச்சயமாக கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் இருக்குது அப்படிங்கிறத பற்றிய பதிவு தான் இது. 5ஆம் இடத்தில் குரு பகவான் உண்மையாகவே பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் வலுப்பெறுது. அப்போ இதுவரைக்கும் ஒரு புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்லதொரு வம்சாவிருத்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சுபத்துவம் பெறக்கூடிய 5ஆம் இடத்தினால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே சமயத்தில் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலெல்லாம் கும்பலக்கணம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல சுப பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பங்கு மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலெல்லாம் நாம் ஈடுபடலாமா அப்படிங்கிறத விட இந்த நேரத்தில் ஈடுபடுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான். அது யார் யார் தவிர்க்கணும், யார் யார் தவிர்க்க வேண்டாம், யார் யாருக்கு அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது பணம், பொருள் அந்த பங்கு மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் அதிர்ஷ்டத்திலெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாகவே ஜென்மத்தில் ராகு வருகின்ற இந்த காலகட்டத்தில், ஜென்மத்தில் ராகு வருகின்ற இந்த காலகட்டத்தில் திருதி நாமயோகம், வியதிபாத நாமயோகம், மகேந்திர நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்து நான் சொல்லக்கூடிய இந்த திருதி வியதிபாத மகேந்திர நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் ராகு உங்களுக்கு யோகாதிபதி. அப்போ ஜென்மத்தில் ராகு இருந்தால் நீங்கள் வச்சதான் சட்டம். நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய முடிவு, அதுதான் வெற்றி, அதுதான் இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ ராகு பகவான் யார்? எல்லாத்தையுமே டிஜிட்டலாக யோசிக்க வைக்கக்கூடியவர், இருந்த இடத்துலையே எல்லா காரியத்தையும் சாதிக்க வைக்கிறவர். இன்றைக்கி நாம் பேசிகிட்டு இருக்கிற இந்த இன்டர்நெட் உலகம் ராகுதான் அப்படிங்கிறதுனால இந்த நாமயோகங்களில் பிறந்த கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த காரணத்து கொண்டும் ராகு பகவான் ஜென்மத்தில் வருகின்ற பொழுது சகல விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குங்க.
நினைச்சதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடைஞ்சே தீர்வீங்க அப்படிங்கிறதான். பணம், பொருள், செல்வாக்கியம் அப்படிங்கிற ராகு பகவான் அதிகமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ கும்பராசி நண்பர்கள் எந்த துறையில் இருக்கின்றீர்களோ இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது பொருளாதார வெற்றி. ராகு அதைத்தான் செய்வார். ராகு மாதிரி அள்ளி அள்ளி கொடுக்குற கிரகம் எதுவுமே கிடையாது. அதேமாரி ராகுவால் கைவிடக்கூடிய கிரகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த நாமயோகத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு பகவான் வருகின்ற பொழுது ஒருவேளை ராகு புத்தியோ ராகு தசையோ அப்படின்னு உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் மிகப்பெரிய யோகம்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேக்சிமம் ராகு தசை நடப்பதற்கு வாய்ப்பில்லை, ஆனால் ராகு புத்தி நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது சதய நட்சத்திரம் இருக்கும். இதில் ஆரம்பத்தில் பிறக்கின்ற போல ராகு திசையில் பிறந்துருவாங்க. அதனால் அவங்களுக்கு கூட இந்த டயத்தில் அந்த ராகு புத்தி நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா கோச்சார புத்தி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 7ல் கேது இருந்தால் நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாரே, லைஃப் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரிவினையை தூண்டுவாரே அப்படிங்கிற பயம் உங்களுக்கு தேவையே கிடையாது. ஆயுஷ்மன் துருவம் சித்தம் நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த கோச்சாரத்தில் கேது பகவான் 7ல் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வாழ்க்கை துணையின் மூலமாக நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஆதாயத்தை பெறுவீர்கள். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் உண்டு. நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிற நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடப்பதற்கும், எதிர்பாராத வாழ்க்கையின் உச்சத்தில் பொருளாதார உச்சத்தில் போகக்கூடிய அமைப்பெல்லாம் நண்பர்களுடைய சப்போர்ட்னாலெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கேது 7ல இருந்து இந்த பலாபலனை கொடுத்து கொண்டிருப்பார். ஆக உங்களுக்கு ஆயுஷ்மன் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்த நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கலாம். இந்த ராகு ஜென்மத்திற்கு வராரே, யாருக்கு பலன் கிடைக்கும்? கேது 7ல் வராரே, யாருக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான். ஆக கோச்சார பலன்கள் கண்டு நம்ம ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சுய ஜாதகம் பலனை மாற்றாது. அப்போ நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு ராகு ஜென்மத்தில் இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு பொருளாதார வெற்றியை கொடுத்து விடுவார். புரியுதுங்களா? அதற்கப்புறம் 2ல் சனி. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். குருபகவானோட வீட்டில் சனி கண்டிப்பாக நேர்மை மாறாமல் வாக்கு மாறாமல் வாழ வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், சிறப்பாக செயல்படணும், குடும்பத்தை கரெக்டாக நிர்வகிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் செயலவங்க. ஏன்னா அந்த 2ல் சனி இருக்கின்ற போது பொருளாதாரத்தையும் கொடுப்பார், பண வரவை கொடுப்பார். ஆனால் ஒரு சின்ன விஷயத்தையும் நெகட்டிவ் ஆக்கி விட்டுருவார். வருகின்ற பணத்தை தக்க வைக்கக்கூடிய அமைப்பு நமக்கு இருக்காது. எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாகிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருந்துவிடும். ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் பார்த்து பேசணும், பார்த்து வாக்கு கொடுக்கணும். என்ன அடுத்து என்ன செய்ய முடியும் நம்மளால், அதை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமான்னு பார்த்து யோசனை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 2ல் சனி இருக்கின்ற பொழுது.
குடும்பத்திலையும் அதே மாதிரி தான், கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும் அப்படிங்கிறதான். இதுவே இது குழந்தைகளாக இருந்திருந்தால் கண்டிப்பாக படிப்பில் கொஞ்சம் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். சீக்கிரமாக பேசி எடுத்து படிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம், அப்போ வாய் பேச சீக்கிரமாக வராது அப்படிங்கிறதெல்லாம் இந்த சனி 2ல் இருக்கின்ற பொழுது அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால் 2இல் சனி இருந்தால் பண வரவை கொடுக்கும். ஆனால் சிக்கன நடவடிக்கையை நாம தான் பின்பற்றி கொள்ள வேண்டும். இல்லைன்னா எல்லாத்தையும் கரைச்சிருவார். அப்போ குடும்பத்தில் சிரமத்தை ஏற்படுத்தி விடுவார். இதுவும் நடக்கக்கூடிய விஷயம்தான். அதுக்கப்புறம் குரு 5இல் இருக்கிறார். கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். மனதளவில் கும்பராசிக்காரவங்க ரொம்ப பிரைட்டாக இருப்போம் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ மனம் தெளிவு பெற்றுவிட்டால் சிந்தனையும் செயலும் தெளிவாக இருக்கும். அப்போ நாம் எந்த காரியத்தில் இறங்குறோமோ அதை தாராளமாக இறங்கி அதில் நம்ம வெற்றி காண்போம் அப்படிங்கிறது தான் 5ஆம் இடம். அப்போ பூர்வீக சொத்துக்கள் மூலயமாக நல்ல ஒரு ஆதாயத்தை நாம் பெறப்போகிறோம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறலாம். அவருடைய 5ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் விழுகும். அப்போ பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது. சகல பாக்கியங்களும் அனுபவிக்கிறதுக்கான யோகிதை உண்டு. அப்போ வெளிநாடு பிராப்தம் நிச்சயமாக உண்டு. அதாவது ஆலய வழிபாடுகள் அப்படிங்கிறதும் பொது காரியங்கள் இல்லை நல்ல ஒரு பொது சேவை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான நற்பெயர்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அப்போது தந்தையால் ஒரு நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருப்பீங்க. அப்போ இந்த கும்பலக்கணம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் எல்லாம் நிச்சயமாக தந்தையால் மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. ஆலய திருப்பணிகளெல்லாம் செய்வீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க. இதன் மூலம் நீங்கள் புண்ணியத்தை தேடுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த 9ஆம் இடம் நமக்கு மிக அற்புதமான ஒரு பலாபலனை கொடுக்கும். அப்போ வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதன் மூலயமாக ஆதாயம் உண்டுங்க. அவருடைய 7ஆம் பார்வை 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் விழுகின்ற பொழுது நிச்சயமாக அபிலாசைகள் பூர்த்தியாகும். இது வரைக்கும் நான் ஒரு லேண்ட் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், வாங்க முடியல. ஒரு புதுசாக வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருந்தேன், பண்ண முடியல. ஒரு பண விஷயமாக ஒரு பொருளாதார விஷயமாக நான் பின்னடைவை சந்திச்சிட்டு இருக்கேன், அதுக்கான முன்னேற்றமான வழி அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும்? அது எல்லாமே இப்போ தான். நம்மளுடைய அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகக்கூடிய இடம் இந்த 11ஆம் இடம். அப்போது கண்டிப்பாக கும்பராசி நண்பர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பில் கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு தொட்டது துலங்கும் அப்படிங்கிறது தான். அப்போ 11ஆம் இடம் வலுப்பெறுது. அப்போ மூத்த சகோதரர்கள் மூலமாக நல்ல ஆதாயத்தை பெறுவோம். அதாவது இரண்டாவது திருமண வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சிறப்பான ஒரு யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக கைகூடி வரும். ஒரு நல்ல அற்புதமான திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதான். அவருடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசி லக்னத்தையே பார்க்குது. குரு பார்த்தால் கோடி நன்மை. நிச்சயமாக கும்பராசி கும்ப லக்னத்தில் ராகு பகவான் தான் இருக்கிறார் என்றாலும் அவரும் நான் சொன்ன மாதிரி நாமயோகத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு தான்.
மற்றபடி இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் பலன் குறையும். ஆக குரு பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த இடத்தில் உங்களுக்கான பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். நாம் நல்வழிப்படுத்த போகின்றோம். அப்போ நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கி இதுவரைக்கும் வழிபட்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நீங்கள் வேண்டுதல் வச்சிருந்தீங்களோ அதே தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். குல தெய்வத்தினுடைய அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் மனசார வேண்டி வணங்கி வழிபடுகின்ற பொழுது நிச்சயம் சகல விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஆக இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது புரியுதுங்களா? அப்போ ஒரு சிறப்பான நல்ல பலனை பெறுவதற்குத்தான் இந்த கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் எதிர்வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். ஆக நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ இந்த பயிற்சி காலங்கள் எல்லாம், இந்த குரு பயிற்சி காலம், இந்த ராகு கேது பயிற்சி காலங்கள் அப்படிங்கிறது ஒரு மனசுல ஒரு திகட்டலான ஒரு சூழ்நிலை இருக்கும், ஒரு குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குழப்பத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. உங்களுக்கு இன்னும் நல்ல தெளிவான விளக்கம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இந்த பதிவில் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு ராகு யோகாதிபதியாக வந்து உங்கள் ராசி லக்னத்தில் உட்கார்றாரா, இல்லை கேது யோகாதிபதியாக வந்து 7ல் இருப்பாரா அப்படிங்கிறத நாமயோகத்தை வச்சு கண்டுபிடிச்சு உங்களுக்கான பல பலன் இன்னும் தெளிவாக எடுத்துக்கலாம். குறை நிறைகள் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கான பரிகார வழிமுறைகள் அப்படிங்கிறது உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற விளக்கத்தையும் நம்ம கொடுப்போம். நிச்சயமாக ஒரு அவயோகியை கண்டிப்பாக இருப்பார். அவரும் கரணநாதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கும். நிச்சயமாக இவர்களுக்கான பரிகார வழிமுறைகள் நாம் நிச்சயமாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கும்பராசி நண்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. புரியுதுங்களா? ஜென்ம சனியிலேருந்து விடுபட போகிறோம். அப்போ ஏழரை சனியின் இறுதி கட்டத்தில் நம்ம ரெண்டாவது கட்டத்தில் இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். அப்போ நிச்சயமாக நமக்கு நற்பலன் நடந்தே தீரும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.